அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 108 திவ்ய தேசங்களை பற்றி பார்த்துன்னு வரோம். அதில் இன்றைக்கி 20வது திவ்ய தேசமான நீலமேக பெருமாள் கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சோழர்களால் கட்டப்பட்ட இக்கோயில் பூதத்தாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் அவர்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. இங்கு மூலவர் நீலமேகர், வீர நரசிம்மர், மணிக்குன்றர், உற்சவர் வந்து நாராயணர், தாயார் வந்து செங்கமலவல்லி, அம்புஜவல்லி, தஞ்சை நாயகி. தீர்த்தம் வந்து அமிர்த தீர்த்தம், கன்னிகா புஷ்ணகரி தீர்த்தம், வெண்ணாறு, ஸ்ரீராம தீர்த்தம், சூரிய புஷ்ணகரி தீர்த்தம். தலவிருட்சம் மகிழமரம். விமானம் வேத சுந்தர விமானம், மணிக்கூட விமானம். இந்த கோவிலோட ஸ்தல வரலாறுன்னு பார்க்கும்போது, கிருதாயுகத்தில் தஞ்சகன், தண்டகன், தாடகன் ஆகிய 3 அசுரர்கள் சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்தனர். சிவபெருமான் இவர்களின் தவத்தில் மகிழ்ந்து தன்னால் எந்த துன்பமும் ஏற்படாது என்று உறுதியளித்தார். சிவபெருமான் அளித்த வரத்தால் கர்வம் கொண்ட அசுரர்கள் அனைத்து முனிவர்களும் ரிஷிகளையும் துன்புறுத்தி வந்தனர். பாரசாரர் என்ற முனிவர் பாற்கடலை கடைந்து கிடைத்த அமுதத்தை மணிமுக்தா நதியில் விட்டு பசுமையான வயல்கள் சூழ்ந்த வெண்ணாற்று கரையில் ஆசிரமம் அமைத்து ஹரிநாமம் உச்சரித்து சீடர்களுக்கு உபதேசம் தவம் செய்து வந்தனர். தவம் செய்யும் முனிவரை அந்த இடத்தை விட்டு துரத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட அசுரர்கள் அவருக்கு பல்வேறு விதங்களில் இன்னல்கள் தந்தனர். முனிவர் அசுரர்களை திருத்த எண்ணி பல அறிவுரைகளை வழங்கினார். இதனால் அவற்றை ஏற்கும் மனநிலையில் அவர்கள் இல்லை. வருத்தமடைந்த முனிவர் இது குறித்து திருமாலிடம் முறையிட, பக்தர்களுக்காக காக்க ஓடோடி வரும் திருமால் முனிவரை காக்க கருட வாகனத்தில் எழுந்தருளி அவரது ஆசிரமத்துக்கு வந்தார். கஜமுக வடிவம் கொண்டு தஞ்சகன் நரசிம்மயாழி வடிவில் வந்த திருமாலுடன் போரிட்டார். தஞ்சகனை சக்கராயுதத்தால் தோற்கடித்தார் திருமால். திருமாலின் தஞ்சகன் சரணடைந்தான். அவ்வூர் தஞ்சகலூர் என்றும் அழைக்கப்படுகிறது. நாளடைவில் இவ்வூர் தஞ்சாவூர் என்பதும், திருமால் நரசிம்மயாழி வடிவம் கொண்டு போரிட்டதால் இவ்வூர் தஞ்சை யாழி என்றும் அழைக்கப்படுகிறது. தண்டகாரண்யத்தில் வராகமூர்த்தியால் தண்டகனும், கிருஷ்ணாவதாரத்தின் போது காளிதேவியால் தாடகனும் வதம் செய்யப்பட்டு அரக்கர்களின் அரக்கர்களின் வதத்துக்கு பிறகு பாரசார முனிவருக்கு நீலமேக பெருமாளாக திருமால் காட்சியளித்தார். மேலும் பக்தர்களுக்காக வெண்ணாற்றங்கரையில் திருமால் மூன்று கோயில்களில் கிழக்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அவை செங்கமலவல்லி தாயார் சமேத நீலமேக பெருமாள் கோவில், அம்புஜவல்லி தாயார் சமேத மணிக்குன்றப் பெருமாள் கோவில், தஞ்சை நாயகி தாயார் சமேத வீரநரசிம்ம பெருமாள் கோவில் ஆகும். பூதத்தாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகியோர் மூன்று கோயில்களையும் சேர்த்து மங்களாசாசனம் செய்துள்ளதால் மூன்று கோயில்களுமே சேர்த்து ஒரே திவ்ய தேசமாக கருதப்படுகிறது. வீர நரசிம்மர் கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் அருள்பாலிக்கிறார். உற்சவர் நீலமேக பெருமாள் கையில் செங்கோல் ஏந்தியும், உற்சவர் செங்கமலவல்லி தாயார் அக்னி கிரீடம் அணிந்தும் சாந்த ரூபத்திலும் அருள்பாலிக்கிறார். வடக்கு பார்த்தபடி லட்சுமியுடன் ஹயக்ரீவர் அருள்பாலிக்கிறார். சிங்கப்பெருமாள் கோவிலில் வீர நரசிம்மர், முன் மண்டபத்தில் யோக நரசிம்மர், நீலமேக பெருமாள் கோயில் பிரகாரத்தில் லட்சுமி நரசிம்மர், கருடாழ்வார், விமானத்தில் அபயவரத நரசிம்மர் தாயார் சன்னதி, தூணில் கம்பத்தடி யோக நரசிம்மர் என்று இத்தலத்தில் பஞ்ச நரசிம்மர்கள் அருள் பார்க்கின்றனர். வீரநரசிம்மர் கோவில் சக்கரத்தில் பெருமாளே சக்கரத்தாழ்வாராக அருள் பாலிக்கிறார். வலப்புறத்தில் உள்ள யானையின் ஒரு கை வைத்தபடி உள்ளார். இவரது பின்புறத்தில் உள்ள யோக நரசிம்மர் அருகே இரண்யகசிபு மற்றும் பிரகலாதன் உள்ளார். நீலமேக பெருமாள் கோயில் பிரகாரத்தில் உள்ள நரசிம்மர் வலது புறத்தில் மகாலட்சுமி அமர்ந்துள்ளதால் இந்த நரசிம்மர் வலவந்த நரசிம்மர் என்று அழைக்கப்படுகிறார். அசுரனை அழித்துவிட்டு கோபம் தணியாமல் இருப்பதால் அவருக்கு வலப்புறம் வந்து மகாலட்சுமி அமர்ந்து கொண்டதாக கூறப்படுகிறது. அதிகம் கோபம் உள்ளவர்கள் இந்த பெருமாளை வணங்கலாம்.